விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சிகம் பேரை கேட்டாலே எல்லாருக்கும் பகை. ஒரு மனுஷனுக்கு பகையாளி இருக்கலாம், எதிராளி இருக்கலாம். ஆனால் ஒட்டு மொத்தத்தில் சுற்றி இருக்க எல்லாருமே எதிரியாக இருந்தால் என்னடா பண்ணுறது, நான் என்னடா அப்படி பண்ணிட்டேன், உங்களை என்ன பண்ணுறேன், உண்மையை தானே பேசுகிறேன், மனசில் பட்டதை பேசுகிறேன், என்ன உங்களை மாதிரி வந்து வளைஞ்சு நெளிஞ்செல்லாம் எனக்கு பேச தெரியாது, பட்டு படார்னு பேசிடுறேன், இதுக்கு முன்னாடி குத்துறீங்க பின்னாடி குத்துறீங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, இது எனக்கு புரியவே மாட்டேங்குது. ஏன்னா நான் வந்து நாக்கு கழுத்தை அறுத்துக்கிட்டுமா, இப்படி என்னை வந்து நான் அமைதியாக இருந்தால் கூட அவன் போகிறான் பாரு, அவன் கெட்டவன், வர்றான் பாரு கெட்டவன், இப்படியே பேசிட்டு இருக்கீங்களே. ஒரு கட்டத்துக்கு மேலே அட ஆமாடா அப்படிதான், நான் தப்பு தாண்டா பண்ணுவேன், நான் அப்படி தாண்டா பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளே நம்மளை ஒத்துக்கக்கூடிய அளவுக்கு வந்து அடையாளப்படுத்தி வச்சுருக்காங்க. கெட்டவன் காலப்போக்கில் நம்ம என்ன பண்ணிட்டோம், அதுவே வந்து ஒரு மாதிரி அப்படியே பேசி பழகிட்டோம். யாரும் எனக்கு பேச வேண்டாம், யாரும் எனக்கு எதுவும் பண்ண வேண்டாம், யாரும் என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க வேண்டாம், யாருடைய பழக்க வழக்கமும் எனக்கு வேணாம், சொந்த பந்தம் யாருங்களும் எனக்கு வேண்டாம், பெற்றவங்க வேண்டாம், பிறந்தவங்க வேணாம், கட்டிக்கிட்டவங்க வேணாம், பெற்ற பிள்ளைங்க வேணாம், இந்த மாதிரி ஒரு தனிமைக்குள்ளே நம்ம வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து விருச்சிக ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி. ஆனால் விருச்சிகம் அப்படின்னாவே நல்ல அறிவாற்றல் இருக்குங்க. மற்றவங்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடிய திறன் கொண்டவங்க தான். அந்த பேச்சு திறமை இருந்தாலும் மற்றவங்க ஈஸியாக இவங்க அவங்களுக்கு சாதகமாக இவ்வளவு குற்றவாளியாக மாற்றிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே விருச்சிக ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்க, ஒரே மாதிரி மரியாதை கொடுத்து பேசி பழகக்கூடியவங்க. மற்றவங்க மனசு நோகக்கூடாதுன்னு இவங்க பேசுவாங்க. ஆழமாக யோசித்து அதிரடியாக செயல்படக்கூடியவங்க. நீங்கள் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை மேலோட்டமாக பார்க்க மாட்டீங்க, அதனோட ஆணி வேறு வரைக்கும் யோசிக்கக்கூடியவங்க தான் இவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட விருச்சிக ராசிக்கு எத்தனை பேர் நமக்கு எதிராளாக இருந்தாலும் நான் என்றைக்குமே என்னோட கேரக்டரை மாற்றிக்க மாட்டேன். இவங்களுக்கு என்ன தோணுதோ அது தப்பாகவே இருக்கட்டுங்க, அதில் தான் விடாப்பிடியாக நிற்பாங்க. ஏன்னா அந்த இதுலேயே உறுதியாக இருப்பாங்க. இந்த மாதிரி இவங்க ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா இவங்க பேச்சை இவங்களே கேட்க மாட்டீங்க. திரும்ப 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 எத்தனை பேர் வந்து பேசினாலுமே சரிங்க, இந்த திரும்பங்கிற வார்த்தையில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம் விருச்சிக ராசி எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டா அது வந்து கண்டிப்பாக பின்வாங்க மாட்டாங்கங்கிறதுல அதை யாராலையும் மாற்றிக்கவே முடியாது. பரவாயில்ல, நான் இதனால அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அதுதான் வேணும் சாகுற வரைக்கும், அதுதான் இப்படி மற்றவங்களோட வந்து பயம் காட்டக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசி. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோட வலம் வரக்கூடிய விருச்சிக ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க.
38 ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்தில் வருதுங்க. விருச்சிகம் திடீர் திருப்பங்களுக்கு தயாராக இருங்க அப்படின்னு நடந்தே தீரும்னு நான் போட்டிருக்கேன். உடனே விருச்சிக ராசி வந்து யோசிப்பாங்க, என்னத்தை போய் நடந்துட போகுது, வாழ்க்கையே ஆல்ரெடி வந்து பிரச்சனையில தான் ஓடிட்டு இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த வெறுப்பு நகைச்சுவையாக மாறிடுச்சுங்க. அந்த மாதிரி தான். ஆனால் நீங்கள் பயப்படுற மாதிரி இல்லை. உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் உங்களை பாம்பு மாதிரி தான் கொத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பாம்பு கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாங்க. அந்த பகையாளி எல்லாமே உங்ககிட்ட வாலாட்ட முடியாமல் தலை தெறிச்சு ஓட போகிறாங்க. அப்படி என்னமா அந்த பாம்பு கிரகங்கள் எங்களுக்கு நல்லது பண்ண போகிறாங்க? ஆல்ரெடி நானே சனீஸ்வர பகவானே என்னை வந்து பிடிச்சி துவைச்சி அடித்து காய வச்சு கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. இந்த ராகுவும் கேதுவும் ஆல்ரெடி இவங்க கெட்டதை மட்டும்தான் பண்ணுவாங்க. இவங்க எங்கே வந்து எனக்கு நல்லது பண்ண போகிறாங்க? ஆனால் இவங்களால முழுவதுமே கெட்டது நடக்குதுங்கிறது தப்புங்க. நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது. ராகு கேதும் நல்லதும் செய்வாங்க, கெட்டதும் செய்வாங்க. அதாவது ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து நல்லவங்க கூட சேர்ந்தா நல்லது செய்வோம், கெட்டவங்க கூட சேர்ந்தா கெட்டதும் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா பிள்ளைங்க? அந்த மாதிரி தான் இவங்க இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து இவங்களோட பண்புகள் வந்து மாறும். அந்த வகையில் ராகுவும் கேதுவும் இப்போ வரக்கூடிய இடம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. அது என்னன்னு நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த விஸ்வாச வருஷம் சித்திரை மாதம் வந்து தொடங்கியிருக்குங்க. அதாவது இந்த வருஷம் விஸ்வாச வருஷமாக தொடங்கியிருக்கு. ராகுவும் கேதுவும் வந்து தன்னோட இடத்த மாற்றிட்டாங்க. அதாவது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறி இருக்காரு. இந்த பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்ட தேவதை கதவை தட்ட போகுதுங்க. உங்கள் ரூட்டு கிளியருங்க, போலா ரைட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ராகுவும் கேதுவும் உங்களை ரொம்பவே உயர்வான நிலைக்கு கொண்டு போக போகிறாங்க. அதாவது வருஷத்தை எடுத்துக்கிட்டால் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த 3 பெயர்ச்சியுமே ரொம்ப முக்கியங்க. ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு மெதுவாக நகர்வாரோ அவருக்கு அடுத்தபடியாக இவங்க 2 பேரும் மெதுவாக நகரக்கூடியவங்க. சனீஸ்வர பகவான் முன்னாடி நோக்கி நகர்ந்தா இவங்க பின்னாடி நோக்கி நகரக்கூடியவங்க. அதாவது சந்திரன் சூரியன் இவங்கெல்லாம் வந்து கிரகணமாகக்கூடிய நேரத்தில் இவங்களுக்கு நிழல் கிரகமாக உருவானவங்க தான். ஸோ இவங்களால் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இதை வந்துட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவங்க கெட்டது மட்டுமே கொடுப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. நல்லது கொடுத்தாலுமே அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவங்க தான். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் படாத பாடு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம்.
பெரிய பெரிய பிரச்சனை பிரச்சனைன்னு மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருப்போம். மோசமான நிலப்பா, மோசமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் இனி அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்க போகுதுங்க. மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது. என்னமா சொல்கிறேன்? ஆமாங்க, கேது பகவானை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலிமையாக இருக்கக்கூடிய இடமே விருச்சிகம் தான். ஸோ இதனால் ஒரு நல்ல விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அதில் என்ன இருக்குது ஏது இருக்குதுங்கிறத எப்பாடு பட்டாவது கண்டுபிடிச்சிருவீங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னா யாருமே சிந்திக்காத கோணத்தில் அந்த விஷயத்தோடைய திறனால் அந்த பிரச்சனையை வந்துட்டு சால்வ் பண்ணக்கூடியவங்க புத்திசாலிங்க. அதே மாதிரி எல்லாரும் ஒரு இடத்துல பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க மட்டும் வேற ஒரு இடத்த பார்ப்பாங்க. யாருக்கும் கண்ணுக்கும் தெரியாத விஷயங்கள்லாம் உங்கள் கண்ணுக்கு மட்டும் அழகாக தெரியுங்க. அமானுஷ்ய சக்திகளை மிக அதிகமாக கண்டறியக்கூடியவங்க, உணரக்கூடிய பிராப்தம் பெற்றவங்க. இந்த விருச்சிக ராசி ஒரு மாதிரி தெய்வ சக்தி பிடிச்சவங்கன்னே சொல்லலாம். 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய ராகு கேந்திரத்தில் 1, 4, 7 இது வந்து முக்கியமான இடங்க. ராகு போயிட்டு இந்த 4ஆம் இடத்துல அமர்துங்கிறது சுகஸ்தானம். இதனால பிரம்மாண்டமான வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. குரு பார்வை இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு வந்து நிறைய நல்லது நடக்கும். நீங்கள் போகக்கூடிய வீடு நல்ல வீடாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதை விற்றுட்டு கையில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு வேற ஒரு நல்ல சொத்து வாங்குவீங்க. அதே மாதிரி 2ஆம் இடம் கையிருப்பு, 4ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவைக்கு அதிகமான பணம் இருக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல ராகுவும் வந்து அதே இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் பணம் அப்படிங்கிறது வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் புதுசாக பெட்டி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு பெட்டியை வாங்குறதுக்கான யோகம் இருக்குங்க. தனவரவு எந்த அளவுக்கு விருச்சிக ராசி கையில் தாண்டவம் ஆடுதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தென்மேற்கு மூலையில் பீரோவை வச்சுக்கிறதும் அதில் வந்து பணத்தை சேமிக்கிறதும் நல்ல பலன்களை கொடுக்குது. அடுத்த ஒரு வருஷத்துக்கு பணம் அதிக அளவில் வரும். சுகஸ்தானம் அப்படிங்கிறது வீடு மட்டும் இல்லைங்க, காளை மாடு, பசு மாடு வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. சோபா செட்டு, நல்ல மெத்தைகள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. எந்த துறையில் நீங்கள் இருந்தாலுமே சரிங்க, அருமையான காலகட்டமாக இந்த நேரம் இருக்குங்க. புதிய பயிற்சிகள், நிறைய போஸ்டெல்லாம் மெடிஷன் இந்த மாதிரியான பயிற்சிகள் எல்லாம், மெடிடேஷன் இந்த மாதிரியான பயிற்சிகள் எல்லாம் கற்றுக்குவீங்க. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அயல்நாட்டு உற்பத்தி செய்கிறவங்களுக்கு அந்த நல்ல பதவிகள் கிடைக்கும். நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. எந்த விஷயத்தையும் கொஞ்சம் கூட உணர்ச்சிகளே இல்லாத நபர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. சலனம் அப்படின்னாக்கா இவங்க கிட்ட சுத்தமாக இருக்காது. இப்போ விருச்சிக ராசி அப்படின்னாவே மனசில் பட்டதை பட்டு பட்டுன்னு பேசக்கூடியவங்க, நல்ல தைரியத்தை புகுத்தக்கூடியவங்க, எந்த விஷயத்துமே நல்லா யோசித்து செய்யக்கூடியவங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் கேது வந்து தொழில் ஸ்தானம் செல்லக்கூடிய 10ஆம் இடத்துல உட்கார்றதுனால டெக்னிக்கலாக தரமதிப்பீடு, எடிட்டிங், ஆராய்ச்சி, கெமிக்கல்ஸ், இந்த சட்டத்துறை இந்த மாதிரியான துறைகளில் அதிகமான காலகட்டம் பதவி உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வேலையில் கவனமாக இருக்கணும். நிறைய மாற்றங்கள்லாம் நடக்கும். முட்டிங்கால் விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி ஒன்றும் இல்லைங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பலன்கள் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாறப்போகுது. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். கிரக நிலை அப்படிங்கிறது முன்னாடியே பார்த்ததுதாங்க. ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கும், கேது பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கும் வந்திருக்காரு. இதனால உங்களுக்கு உதவி செய்ய நிறைய பேர் முன் வருவாங்க. உங்கள் மனசை அரிச்சிக்கிட்டே இருந்த, அதாவது உங்கள் மனசை வந்து உறுத்திக்கிட்டே இருந்த கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்த பிரச்சனையிலிருந்து நல்லதொரு தீர்வு கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் ஒரு தேக்க நிலை மாறுது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு அமோகமாக அமைய போகுதுங்க. வாழ்க வளமுடன்.